அது வதங்கிச்சா இப்போ தக்காளி போட்டுருங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்?
வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் போட்டு சால்ட் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும் ஒரு 5 மினிட்ஸ். அது நல்லாவே அந்த என்ன சொல்கிறது, அந்த இஞ்சி பூண்டு வெங்காயத்தோடது நல்லா சிக்கனில் இறங்கிடும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கணும்னா, தக்காளி வந்து எண்ணெயில் வதக்காமல் இதில் வதக்கணும்னா இதோட ஜூஸ் எல்லாமே இதில் நல்லா இதாகும் நல்லா.
நான் இது வரைக்கும் வந்து எப்பவுமே வதக்கி எண்ணெயில் வதக்கிட்டு தான் போடுவேன். இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறேன்.
இந்த ஆமாங்க, இப்போது இதோட ஜூஸ் எல்லாமே இந்த இதில் தான் இறங்கும்.
கிரேவி தானே பண்ணுறேன்.
முதல்ல எண்ணெயில் வதக்கிட்டோன்னா அது அப்படியே எண்ணெயில் போயிடும். ஸோ அதனால் இப்படி பண்ணுறேன். நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள்.
ஓ, இப்போ டெஸ்டிங்காக பண்ணுறீங்க.
ஆமாம், உங்களை வச்சு தான் டெஸ்ட் பண்ண முடியும்.
என்பிஎல்லாம் இப்போ நான் தான் பண்ணுவேன். நீ இவங்க பண்ணுறதுனால சரி பண்ணணும்.
ஐயோ, நான் பண்ணவே இல்லையா?
நீ பண்ணுவேன், மீன் குழம்புலாம் பண்ணுவேன்
என் சிக்கனும் எத்தனையோ வாட்டி பண்ணியிருக்கேன்.
சொல்லியிருக்க. என்பி சிக்கனாக நான் நல்லா பண்ணுவேன், வெஜிடேரியன் நீ நல்லா பண்ணுவேன்.
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, பண்ண சொல்ல, நான் தான் பண்ணுவேன் சொன்னீங்களே, அதுக்காக சொன்னேன்.
ஆக்சுவலாக சிக்கன் வந்து எப்படி பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படியே ஹோட்டல் அப்படி நான் பண்ணால் ஹோட்டல் மாதிரியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
அப்படியே ஹோட்டலுக்கு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் நான் பண்ணால்.
ஆமாம்
இவங்க சேர்ந்து வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், நான் நிறைய மசாலா சேர்க்க மாட்டேன்.
நீங்களும் இவங்க அடியே நிறைய மசாலா சேர்க்க மாட்டாங்க. நான் கொஞ்சம் மசாலா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருவேன். ஆனால் ரொம்ப சேர்த்தாலும் கசந்துடும். மேலே போய் துணி காய போட்டு வரதுக்குள்ளே உடம்பெல்லாம் எரியுது. உடம்பே கருவு அவ்வளோ வெயில் அடிக்கும். சூப்பர். இது தொக்கு மாதிரி ஆகிடுதுல்ல கிரேவி.
தண்ணியை ஊற்றுறேங்க.
தண்ணி ஊற்றாமே அதில் சிக்கன் இவ்வளோ தண்ணி வந்திருக்கேன்.
தண்ணி, எண்ணெய் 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 ஊற்றிருக்கேன் இல்லையா, அது ப்ளஸ் இது இந்த என்ன சொல்கிறது, அதுலேருந்தே தண்ணி வரும் இல்லையா? எப்படி
சரி ஓகே, நான் ரேஷன் கடை வரைக்கும் போட்டு வந்துடுறேன்.
போயிட்டாங்க.
ரேஷன் கடையில் வந்து ரேஷன் கார்டில் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் கையெழுத்து வேணுன்ட்டாங்க. இப்போது நான் வந்து ரேஷன் கடை வாங்குறது எந்த பொருள் வாங்குறது கிடையாது. எதிர்ட்டில் குத்துறது அரிசி, சர்க்கரை, பாமாயில் எல்லாம் அவங்க தான். எப்போனா ஒரு மாதம் வரும்போது கை நைட்டு வச்சுட்டு வருவேன். ஏதோ ஃபோன் வருது, ஒரு நிமிஷம் இருங்க. எம்மாடி, இதுதான் நான் வாங்குகிற ரேஷன் கடை, வேளச்சேரி. எங்கே வேளச்சேரியே போடல, டெல்லிக்கு நேரம் கூட்டுங்க. இந்த இங்கே வாங்கணும். இப்போ கையெழுத்து வச்சுட்டு கை நாட்டு வைக்கணும் நாங்கள். இந்த சின்ன ரேஷன் நம்மளது வேளச்சேரி. ஸோ கை நாட்டு வச்சாச்சு. கீர்த்தியம்மா கொடுங்க, எடுத்துன்னு போகிறேன். நம்ம எந்த பொருளும் இங்கே வாங்குறது கிடையாது. இது வரைக்கும் நான் ரேஷன் கடை மாதம் ஒரு தடவை வருவேன், கையெழுத்து போட்டு போடுவேன். அம்மாகிட்ட கொடுத்துருவேன், எது வேணுமோ வாங்கிக்கமான்றுவேன். கார்டு மட்டும் பத்திரமா வச்சுக்கமான்றுவேன். அவ்வளோதான். நம்ம எதுவும் வாங்குறதில்ல. சர்க்கரை நம்ம வாங்குறதில்ல, அரிசி ரேஷன் அரிசி செய்கிறதில்ல. அதுக்கோசரம் எல்லாம் அவங்களும் பண்ணிக்கிறாங்க. சரியான வெயிலுங்க.
நம்ம கூட்டின்னு போய் வீட்டில் போகணும்னு பார்க்குறேன். நீங்களும் ஃப்ரீயாக இருக்கிறப்போ ரேஷன் கடைக்கு போயிட்டு கை நாட்டை வச்சு விட்ருங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? இப்போ என்னுடைய காரில் நான், ஒய்ஃபு, பையன் இருக்கும். இன்னைக்கு நான் வந்திருக்கேன், நாளைக்கு ஒய்ஃப் வருவாங்க, நாளைக்கு பையன் வருவான். அப்பா இருந்தார், இப்போ அப்பாவை கேன்சல் பண்ணிட்டேன் நான், அப்பா இறந்துட்டதால. திடீர் திடீர்னு ஒரு ஒரு ஸ்கீம் எடுத்துன்னு வராங்க, நம்ம ஃபாலோ பண்ணி தானே போகணும். டொப். என்ன எழுதுற? போல தண்ணி எழுதுறாங்க, எழுத வாங்கினா கேட்க மாட்டேங்கிறான், தண்டத்தை எழுதின்னு இருக்கான். என்ன சூரிய எழுதுற? கம்மி கால். அது நான் முடியா செடியா? மூ மூ செடி. படி. மூ டி. என்னது?
முடி.
செடி.
முடி.
செடி. தப்பு தப்பாக படிக்கிறான் பாருங்க. செடியா முடியா?
தப்பு.
நான் கரெக்டு தான். வணக்கம் சொன்னேன் எல்லாருக்கும்.
வணக்கம்.
எவ்வளோ எழுதுறான் பாருங்க, நல்லா எழுதி கொடுத்துருவேன் நான். அப்பா அப்பா அப்பா, அது யார் பேர்?
மாவீரன்.
யார் மாவீரன்? யார்?
மேடமே கொண்ட.
மீராமா யார்?
விக்கி.
விக்கி யார்? விக்கியோட விக்கி பொண்டாட்டி மீராமாய். மீராமாயோட குழந்தை பேர்?
மாவீரன்.
மாவீரன், ரைட். சரி சரி, எழுது எழுது. சரி எழுது. சரி, சாப்பாடு எடுத்து வந்துட்டா உனக்கு? Right, okay okay. எழுது. கரெக்ட். ஃபோன் வந்துச்சு நடுவில் மட்டும், அடிக்கடி ஃபோன் வருது. சரி எழுது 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 எழுது. யார் பாராட்ட போகிறா இவனை எழுதுறதுக்கு? நீங்கள் தான், நீங்கள் தான் நல்லா இருக்குன்னு சொல்லணும். அம்மா முருகா, என்னமே அது தன்னால் சொல்ல துடிக்குது. Chicken ready, ரசமும் ரெடி. மாங்காய் ஊறுகாய் போட்டிருக்காங்க. வீட்டில் ஒரு மாங்காய் இருந்துச்சு, ஊறுகாய் போட்டிருக்காங்க.
தயிர் சாப்பாடு ஆகிடுச்சு. இது சாப்பிட்ணும். பசி எடுக்கிறப்போ சாப்பிட்ணும் சொல்லிட்டு கட் பண்ணி வச்சிட்டேன் நான். வாழைப்பழம். நம்ம சமையல் ரூம் இப்படி தான் இருக்கும், கச்சா கச்சா கச்சான்னு இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். மாய் இங்கே மேலே போயிட்டாங்களா? மேலே போயிட்டாங்க. துணி காய போட்டு, நான் துணி காய போட்டேனே, ஆளை காணுமே. காய போட்டு காஞ்சி துணி கூட எடுத்துட்டு வச்சிட்டேன். நீங்கள் இங்கே போயிருப்பாங்க, பெருக்கிறதுக்கு போயிருப்பாங்க மேலே. ஓகே, இனி நம்ம வீட்டு சமையல் இதுதான். ரொம்ப சிம்பிள் சாப்பாடு. சிக்கன் 100 ரூபா வாங்கினேன். ரசம் பூண்டு ரசமாக, பூண்டு ரசம் தான். தக்காளி ரசம்னா வேறு வாசனை, பூண்டுனா திறந்தோன்னா பூண்டு வாசம் தான் வரும். ஸோ பூண்டு ரசம், சாப்பாடு, தொக்கு, தயிர். நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சமையல். வாங்க சாப்பிட்லாம். அவங்க மேலே பெருக்க போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன், வரட்டும். சரி, நான் ரேஷன் கார்டில் நாளைக்கு என் ஒய்ஃபை கூட்டின்னு போகணும், நாளைக்கு பையனை கூட்டின்னு போகணும். நீங்களும் போய் கை நாட்டு வச்சு விட்ருங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? பாசிட்டிவ் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கேன். தனி வார்டு, யாருமே இல்லை. எனக்கோசரம் ப்ரே பண்ணிக்கங்க. Thank you. அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு நாங்கள். Thank you. எனக்கோசரம் வேண்டிக்கங்க.
మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి, మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయె.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்டே.
அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போது செல்லாது.